மக்களே, அடுத்தடுத்த துறைமுகங்கள்ல நம்மள வேற லெவலுக்கு கொண்டு போக போறாங்க. நம்ம தூத்துக்குடி துறைமுகமும் கேரளாவுல இருக்கிற விழிஞ்சம் துறைமுகமும் ஒன்னு சேர்ந்து தென்னிந்தியாவின் புதிய ஏற்றுமதி மையமா மாறப்போகுது. இதுவரைக்கும் வெளிநாட்டு கப்பல்கள் எல்லாம் சின்னதா வந்துட்டு இருந்த தூத்துக்குடி துறைமுகத்தை இனிமேல உலக நாடுகளோட பெரிய கப்பல்களையும் கையாளற அளவுக்கு மாத்த போறாங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரத்து ஐம்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு புது திட்டம் ஒன்னு நடக்கப் போகுது. இந்த துறைமுகம் நம்ம மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளுக்கு ஒரு வரம்னே சொல்லலாம். அதே மாதிரி கேரளாவில் இருக்கிற விழிஞ்சம் துறைமுகத்திற்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அதுக்கு இயற்கையாகவே இருபது மீட்டர் ஆழம் இருக்கு. அதனால பெரிய கப்பல்கள் எல்லாம் எளிதா வந்து போக முடியும். இந்த ரெண்டு துறைமுகங்களும் ஒன்னு சேர்ந்து நம்ம தென் தமிழகத்தோட பொருளாதாரத்தை இனிமேல் எங்கேயோ கொண்டு போகும். இனிமேல் நம்ம பகுதியில இருந்து உருவாகிற பொருட்கள் எல்லாம் உலக நாடுகளுக்கு ரொம்ப எளிதா போகும். இது பாரதி கண்ட கனவு மாதிரி நம்ம தென் தமிழகம் இனிமேல் உலக வணிகத்தோட மையமா மாறும். இந்த திட்டத்தை பத்தி உங்க கருத்து என்ன? நம்ம ஊருக்கு பெருமையா இல்லையா? கமெண்ட்ல சொல்லுங்க.